அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு இரவில் செய்யறதுக்கு மிக பொருத்தமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ், இதை மட்டும் ஒவ்வொரு இரவும் நீங்கள் தவறாமல் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் மறுநாளே நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நடந்துக்கிட்டே வரும். இதை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு எந்த விதமான தேவைகளும் மிச்சமே இருக்காது. இன்னும் இரவு நேரத்தில் நம்முடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கே ரொம்ப டயர்டாக இருக்கும், தூக்கம் வரும் போல் இருக்கும். அந்த நேரத்தில் அமல் செய்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். அந்த நேரத்தில் நம்மளோட மனசு ரொம்ப சின்ன அமலை தான் தேடும். ஆனால் பவர்ஃபுல்லான அமலாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தேடும். அதற்கு இந்த அமல் பொருத்தமான ஒரு அமல் தான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இரவில் இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். மற்ற அமல்கள் நீங்கள் செய்கிறீங்க செய்யலை, ஆனால் இதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒவ்வொரு நாளும் மாற்றங்கள் அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் எந்த மாதிரி லட்சிய கனவுகள் வச்சுருக்கீங்களோ அதை நோக்கி நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க. சுபஹானல்லாஹ். என்னுடைய வழமை எப்படி அப்படின்னா, இந்த திக்ரை நான் தினமும் தவறாமல் 10 முறை நான் ஓதிடுவேன். அப்போ எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கும். ஏன்னா இரவில் எப்போவுமே நம்ம அல்லாஹ்வோட சிறிது நேரமாவது நம்ம பேசணும். இன்னும் சக்தி பெற்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட்டு நம்ம பேசணும் அப்படின்னா அது இன்னும் நமக்கு ரொம்ப சிறப்பாக முடியும் இல்லையா? அதற்கு இந்த அமல் பொருத்தமான ஒரு அமல் தான். இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்கன்னா அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, அதுதான் அல்லாஹ்வினுடைய மகத்தான ஒரு திருநாமம், யா வக்கீலு, பொறுப்பேற்று கொள்ளக்கூடியவனே. இந்த ஒரு வார்த்தையை வெறும் 3 முறை சொன்னாலே நம்முடைய எந்த விதமான ஆசைகளும் மிச்சம் இருக்காதா. சுபஹானல்லாஹ். ஆனால் என்னுடைய வழக்கம் நான் 10 முறை ஓதுவேன். ஏன்னா ஒரு கிதாபில் 10 முறை ஓதணும் அப்படின்னா நம்முடைய ஆசைகளை அல்லாஹ் கபூலாக்குவான் அப்படின்றத நான் படித்தேன். அதிலிருந்து ரொம்ப வருஷமாக நான் இந்த திக்கரை நான் பின்பற்றிட்டு வர்றேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை தவறாமல் நீங்கள் பின்பற்றுங்க. நீங்கள் எந்த மாதிரி தேவை இருந்தாலும் இதை ஓதி அல்லாட்ட கேட்டிங்கன்னா அல்லாஹ் தருவான். அது மட்டுமல்ல, இதை ஓத ஓத உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எந்த விதமான படைப்புகள், எந்த விதமான மனிதர்களுடைய உதவியுமே உங்களுக்கு தேவைப்படாது. யாரையும் நீங்கள் எதிர்பார்த்து வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா யாருக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சா அது சரியாக நடக்குமோ அவங்ககிட்டயே நம்ம ஒப்படைச்சிருக்கும் போது நம்ம எதுக்காக மற்றவங்க கிட்ட உதவி கேட்கணும்? கண்டிப்பாக அல்லாஹ் தாலா கிட்ட கேட்கறதுக்கு இதை விட சிறந்த வார்த்தையை நீங்கள் தேட முடியாது. ஏன்னா இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு மனுஷங்க இருக்காங்க, உயர்ந்த அந்தஸ்தில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தோம் அப்படின்னா, இது உங்களால் தான் முடியும், எனக்கு கொஞ்சம் இதை முடிச்சு கொடுங்க, வேறு யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம சொன்னாலே மனுஷங்களே முடிச்சு தருவாங்க. அப்படி இருக்கும்போது பொறுப்பை என்கிட்ட ஒப்படைக்கிறவங்கள நான் நேசிக்கிறேன், அந்த பொறுப்புக்கு உண்டான வேலையை நான் கவனிக்கிறேன்னு அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுக்குறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? எல்லா பொறுப்பாளர்களுக்கும் மிக்க பொறுப்பாளன் நம்முடைய ரப்பு. அவன்கிட்ட இதை சொல்லி கேளுங்க. இதை நீங்கள் வளமையாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்வாதாரம் பெருகும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய அத்தனை தேவைகளுக்கும் இது போதுமானது. இதை விட ஈஸியான ஒரு அமலை நம்ம தேடி பிடிக்கவே முடியாது. எனவே இரவில் நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா படுக்கையில் படுத்துக்கொண்டே வெறும் 10 முறை ஓதுங்க. அதுவும் முடியலையா, வெறும் 3 முறை ஓதிட்டு, அல்லாவே எனக்கு நாளைக்கு இதெல்லாம் நடக்கணும், இன்னும் எனக்கு இவ்வளோ பெரிய ஆசைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தினமும் தவறாமல் அல்லாட்ட நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைத்தே தீரும். அல்லாஹ் அதை நல்ல முறையில் முடிச்சு தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான மிகச்சரியான இரவு நேர அமலை நாம் அனைவருமே தவறாமல் பின்பற்றி இதன்படி அமல் செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.